வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தனுசுக்கான 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி 2024ல் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். 2024ல் தனுசுக்கு எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் கை கூடிச்சு, நடந்துச்சு. ஆனாலுமே அதனால் கொஞ்சம் கடனும் மன அழுத்தமும் தூக்கமில்லாத தன்மையும் உருவாக்குச்சு. ஏன்னா தனுஷோட 3ஆம் வீட்டில் சனி, 6ஆம் வீட்டில் குரு, 4, 10 அச்சாமைப்பில் ராகுகேது அப்படிங்கிறனால நினச்ச விஷயம் நடந்தது. ஆனால் அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு உங்களுக்கு. ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது. எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அமைப்பிலேருந்து வெளியே வர போகிறீங்க. சரி, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். மார்ச் 31 வரையில் ஒரு பகுதியாகவும், ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு பகுதியாகவும் நம்ம பிரிச்சுக்கலாம். மார்ச் 31 வரையிலும் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன் சேம், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி சேம். அதாவது தனுஷோட 3ஆம் வீட்டில் சனி, 4, 10 அச்சமைப்பில் ராகு கேது, 6ஆம் வீட்டில் குரு. ஆனால் ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பயிற்சி ஆகுது, மே மிட்டில் ராகு கேது குரு பயிற்சி ஆகுது. எனவே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். That means April 1, 2, 3ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இதை வந்து லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸை நீங்கள் உணர்வீங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ராசி அதிபதியாக வரக்கூடிய தனுஷோட வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய குரு தனுசுவே பார்ப்பார். இந்த காரணத்தினால நீங்கள் நினைக்கிற விஷயத்த பண்ணுவீங்க, அதுக்கு தடை வராது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்கள் ஒரு விஷயத்த தள்ளி போட மாட்டீங்க, அந்த விஷயத்த அப்பயே செய்வீங்க. தனுசு வீட்டையே குரு பார்க்கறதுனால கையில் பணப்பழக்காட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், ஏஜ் 30 தொட போகுது, 33 தொட போகுது அப்படிங்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். தனுஷோட 7ஆம் வீட்டில் குரு இருக்கனால திருமண பாக்கியத்தை அமைச்சு தருவார். அதே நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடச்சி தொழிலை விரிவு பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தனுஷோட 4ஆம் வீட்டில் சனி இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கறனால தொழில் ரீதியான நிறைய ரிஸ்க்கை நீங்கள் எடுப்பீங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, சப்போஸ் நான் ஜாபில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அண்ட் then நீங்கள் வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போகக்கூடிய அமைப்பை உருவாக்கி தரும். Because நீர்ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு அந்த ராசியவே பார்க்கறனால நினச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதே நேரத்தில் குரு தனுஷோட 7ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீடு தனுசு மற்றும் 3ஆம் வீடுகளை பார்ப்பார். செய்கிற தொழிலில் லாபம் கிடைக்கும், எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். முதல் திருமணம் எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கேன், கண்டிப்பாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ஏன்னா 11ஆம் வீட்டை குரு பார்த்து வலுப்படுத்துறதுனால லாபம், வெற்றி, எதிரிகள் அழியக்கூடிய அமைப்பு, இரண்டாம் திருமணம், எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி, சகோதரரோட உங்களுக்கு ஒரு இணக்கமான உறவு, குறிப்பாக சொல்லணும்னா மூத்த சகோதரத்தோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும்.
அதே நேரத்தில் குரு மூன்றாம் வீட்டை பார்க்குறனால, 3ல் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை பார்க்குறனால உங்களுக்கு இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் அதிகமாக நீங்கள் உயர்வு அடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். That means என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வேலையில் கிடைக்கிதுன்னா மேபி இன்னொரு பிரான்ச்சஸோ அல்லது இன்னொரு ஊருக்கோ உங்களுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் ஆகி உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறத இந்த 2025ஆம் ஆண்டு தரும். தனுசோட 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி புதுசாக வீடு கட்டணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும் இப்படிங்கிற நிறைய ஆசைகளை தரும். ஆனால் அந்த ஆசைகளில் சில தடைகளையும் கொடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெற்றிகளை தரும், வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி தரும். இந்த 2025ஆம் ஆண்டில் தனுசுக்கு இந்த ஏழரை சனி அஷ்டம சனியில் இருந்த தாக்கங்கள் குறைஞ்சி கிட்டத்தட்ட வெளியே வந்த நீங்கள் யோகத்தை அனுபவிக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும். 2024 அனுபவிக்காததை விட 2025 அனுபவிப்பீங்க. அதே போல் தனுஷோட 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எப்போவுமே 3, 9 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள், 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை எடுக்க வச்சு அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிற எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அரசு துறையில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசு துறை சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும். ப்ரைவேட் செக்டரில் வந்து நான் ஹை லெவல் போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஹை லெவல் போஸ்டிங் கிடைக்கும். அடுத்தது நான் ஒரு மிகப்பெரிய கடனில் மாட்டிகிட்ருக்கேன், அந்த கடன்லேருந்து என்னால் வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர முடியும். ஏன்னா ராசியை பார்க்கக்கூடிய குரு உங்களை சந்தோஷமாக வச்சுருக்கணும். அதுதான் வந்து அந்த ராசியை பார்க்கக்கூடிய குருவுக்கான ஒரு மிகப்பெரிய வலிமை. இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் ராசியோட 6ஆம் வீட்டில், தனுஷோட 6ஆம் வீட்டில் இருந்த குரு உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே பண்ணாலுமே கூட பகை வீட்டில் இருந்தனால, எதிர்த்தன்மை கொண்ட சுக்கிரனோட வீட்டில் இருந்தனால உங்களை கொஞ்சம் கடனாளியாகவும் வச்சுருந்துருக்கும் அல்லது நோயாளியாகவும் வச்சுருந்துருக்கும். ஆனால் இப்போ ராசியவே பார்க்கக்கூடிய குரு, தனுசுவை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். ரொம்ப நாளாக ஒரு நோய்க்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு கடன், நோய், எதிரி இல்லாத ஒரு வாழ்வை இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக தனுசை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு அமைச்சு தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த 2025ஆம் ஆண்டு தனுசுவை பொறுத்த மட்டில் 80% நன்மைகளையும் 20% எதிர்மறையான பலன்களையும் கொடுக்கும். இதில் 2025ஆம் ஆண்டு தனுசு பண்ணக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, தந்தையிடமோ தந்தையோட உறவினர்களிடமோ மிகப்பெரிய அளவில் பகையை வளர்க்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா 3, 9 அச்சில் ராகுகேதுகள் இருக்கனால இந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது மட்டும்தான் இந்த 2025ஆம் ஆண்டில் தனுசுக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை. மற்றபடி வேலையில் உயர்வு, பதவி மாற்றம், டிரான்ஸ்ஃபரு, திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, ஃபாரின் ட்ரை பண்ணக்கூடிய அமைப்பு, அண்ட் then சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, எல்லா விதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக தான் 2025ஆம் ஆண்டு தனுசுக்கு இருக்குது.
வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். வாழ்த்துக்கள், பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. Stay tuned. Thank you. Bye.